முப்பத்தோரு கோடி பேருக்கு தான் பத்து வருஷமா கொடுத்துருக்கிறார். ஆனால் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுலயே tamilnadu முழுவதும் அந்த ஏழைகள் எல்லாம் வசதியா இருக்கிறவன் பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா ஆபரேஷன் பண்ண வந்துருவான், பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்துட்டு. ஆட்டோ ஓட்டுறவன், பூ விற்கிறவன், காய்கறி விற்கிறவன், கொத்தனாரு, சித்தாளு, இருதய நோய் வந்து ஆபரேஷன் பண்ணுனா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ண முடியுமா? அப்பேற்பட்ட ஏழை பாழைகள் எல்லாம் பாதுகாத்திட வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுலேயே நாடு முழுவதும் கலைஞர் காப்பீடு திட்டத்தை இந்தியாவிலேயே முதல் முதலாக கொண்டு வந்து லட்சக்கான ஏழைகளை பாதுகாத்த அரசு திமுக அரசு இல்லையா? இப்போ நான் கொடுத்த முப்பத்தோரு கோடி பேருக்கு சொல்றேன். அது மட்டும் இல்ல, குடிநீர் வடிகால் வாரியம் இப்ப சொல்றாங்க, ஜல்ஜீவன் ஒரு திட்டத்தை எடுத்து வந்தாங்க. ஜல்ஜீவன் மிஷன் நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, தெரியுமா தெரியாத, ஒன்றியத்துக்கிறவங்க வந்தவங்களாம் தெரியும். அதுவும் நம்ம மாவட்டத்தில் முதல் பரிசு வாங்கிச்சு. இந்தியா தமிழ்நாட்டிலேயே சிறந்த மாவட்டம் நம்ம மாவட்டம் தான் அவார்டு வர கொடுத்தாரு modi. பைப்பு போட்டதுல ஒண்ணுத்துல கூட தண்ணி வரல, உண்டா இல்லையா? ஏற்கனவே அது ஒழுங்கா தண்ணி வந்தது. இந்த முக்கால் இன்ச்சு பைப்பு போட்டான் பாரு, தண்ணியே வரல. இப்ப நாங்க அதை சரி பண்ணின்னு இப்ப தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். கேவலம் இல்லையா? நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் எழுபதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அளவிற்கு குடிநீர் வடிகால் வாரியம் ஒன்றை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிராமத்திற்கும் வாட்டர் டேங்க் கட்டி ஒரு வாரம் பத்து நாள் இருக்க பிளீச்சிங் பவுடர் போட்டு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை எழுபதிலேயே ஒட்டுமொத்த மக்களுக்கும் தந்த ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? இப்பதான் இவரு பதினாலு கோடி பேருக்கு தண்ணி கொடுக்குறாரு. பத்து வருஷத்துல வீடு கொடுத்துட்டாராம். எவ்வளவு பேருக்கு? மூன்றரை கோடி பேருக்கு வீடு கொடுத்துட்டாராம். ஒரு கோடி நாற்பது நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிற ஜனங்களுக்கு இப்பதான் இந்த திட்டத்துல ஒன்றரை லட்சம் தான் இவர் கொடுக்கறது. அடுக்குமாடி வீடு கட்டி தர நம்ம modi ஆட்சி கொடுக்கறதே ஒன்றரை லட்சம் தான். ஆனா tamilnadu அரசு கொடுக்கறது ஏழு லட்சம், எட்டரை லட்சம் ரூபாய் மானியம். ஆக எந்த திட்டத்திலும் இவ்வளவு பெரிய மானியம் கிடையாது. இந்த வீடு கட்டுற திட்டத்துல தான் ஏழு லட்சம் ரூபாய் மானியம் தருகிற ஒரு ஆட்சி திமுக ஆட்சி மட்டும்தான். Chennai யில பாத்தீங்கன்னு சொன்னா கூவ நதிக்கரை, பக்கிங்காம் கால்வா, அடையாறு, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே எந்தவித அடிப்படை வசதி இல்லாமல் வாழ்ந்தான். அப்பேற்பட்ட ஏழை மக்களும் காங்கிரீட் வீடுகளில் வாழணும்னு சொல்லி குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்து லட்சக்கணக்கான அடுக்கு மாடி வீடுகள் கட்டி குடியமர்த்திய தலைவர் கலைஞர். வந்துடாத, இப்பதான் நீ வீடு கொடுக்குறேன்னு சொல்ற. அது மட்டும் இல்ல, இந்த கிராமங்கள்ல அன்னை இந்திரா தொகுப்பு வீடு இருக்குது இல்ல, இருக்குதா இல்லையா? தலைவர்களுக்கு தெரியும். இதை தலைவர் தான் முதல்ல டிசைன் பண்ணாரு. நம்ம மாவட்டம் இந்த அப்ப திருவள்ளூர் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் ஒண்ணு. காட்டுப்பாக்கத்துல அந்த திட்டத்தை முதல் முதல்ல தொடங்கி வச்சாரு. அந்த திட்டத்தை தொடங்கி வச்சது யார் தெரியுமா? அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்த பாபு ஜெகஜீவன் ராம், காங்கிரஸ் உடைய மிகப்பெரிய தலைவர், ராணுவத்துறை அமைச்சராக இருந்தாரு, உணவுத்துறை அமைச்சராக இருந்தாரு. அவரை கொண்டு வந்து மதுராந்தகம் ஆறுமுகம் அண்ணன் மாவட்ட செயலர் நாங்கெல்லாம் போயிருக்கிறோம், எங்க ஊர் பக்கத்தூர். அந்த நிகழ்ச்சியில பேசிய பாபு ஜெகஜீவன் ராம் அந்த பெரிய மனுஷன், நானே ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன், எங்களுடைய சமுதாய மக்களுக்கு இது மாதிரி வீடு தர கட்டணும் என்ற எண்ணம் எனக்கு வரல, அது கலைஞருக்கு வந்திருக்குது. நான் பாராட்டுறேன், வாழ்த்துறேன். இது தமிழ்நாட்டில் மட்டும் நடைமுறைப்படுத்துறேன் போறாரு, இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்தணும். கலைஞரே அடுத்த வாரம் டெல்லிக்கு வாங்க, இந்திரா பிரதமர் இந்திரா கிட்ட சொல்லுவோம், இதை இந்தியா முழுவதும் கொண்டு வருவோம்னு சொல்லி கலைஞர் போய் பேசி ஒரு பங்கு ஒன்றிய அரசுடைய பங்கு, ஒரு பங்கு மாநில அரசுடைய பங்கு, இந்த இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான வீடுகள் தாழ்த்தப்பட்ட பகுதியில் கட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது வித்திட்ட தலைவர் கலைஞர் திமுக. எவ்வளவு பேருக்கு தெரியும்? அரிசி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு இருபத்தோரு கோடி பேருக்கு அரிசி கொடுத்துறாங்க. இப்போ இவரு யாரு? modi. ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி நாடு முழுவதும் ரேஷன் அட்டை யார் வச்சிருந்தாலும் சரி இருபது கிலோ அரிசி இன்னைக்கும் கொடுத்துருக்கிறோமே, கொடுத்துருக்கிறோமா இல்லையா? இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை எழுபதிலிருந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா எல்லாரும் தெரிஞ்ச செய்தி தான், நம்மால் எல்லாம் மறந்துடுவான். நேற்று ராத்திரி என்ன சாப்பிட்டேன்னா நாம ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் நினைவுபடுத்துறது தான் இந்த மாதிரி கூட்டம். அதனால இவ்வளவு பெரிய சாதனைகளை திட்டங்களை செய்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தியிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு modi ஆட்சி இந்த பல்வேறு செய்திகளை எனக்கு முன்பாக பேசலாம் சொன்னாங்க. பாஞ்சு பாஞ்சு கோடி பாஞ்சு லட்சம் ரூபாய் போடுறேன் டெபாசிட்.
இந்தியாவுடைய ஒட்டுமொத்த கருப்பு பணமும் வெளிநாட்டுல இருக்குது. நான் ஆட்சிக்கு வந்தா மொத்தத்தையும் பீராஞ்சி எடுத்துட்டு வந்து இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஆளுக்கும் பாஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணுவேன்னு சொன்னாரு. பத்து வருஷம் ஆச்சு, பாஞ்சு பைசா கூட வரல. இது தெரியும் உங்களுக்கு, இந்த செய்தி மறந்துட போறீங்க, மத்தவங்களுக்கு சொல்லணுன்றதுனால நான் சொல்றேன். ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன்னாரு, இருபது கோடி பேருக்கு கொடுத்துடணும் இது வரையும் வேலை. ஆனா இங்க இருக்கிற கல்பாக்கு அனல் மின் இல்ல ஒரு ஆள் கூட எடுக்கிறது கிடையாது. நெய்வேலி என்எல்சி நிறுவனத்துல ஒரு ஆள் கூட எடுக்கிறது கிடையாது. தபால் துறையில, ரயில்வேல ஒரு ஆள் கூட நம்ம ஆள் எடுக்கிறது கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாதி பேர் யார் வேலை பார்க்கறான்? வடநாட்டுல இருக்கிறவன் வேலை பார்க்கறான். நீ வேலை தராதனால தமிழ்நாட்டுல நாங்க வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம். நீ ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் மட்டும் பத்து லட்சம் பேர் வேலை பார்க்கறான் எல்லா நிறுவனங்கள்லயும். நம்ம ஆளுங்க வேலையை சேர்த்து கிடையாது. இப்ப ஆம்பளைங்களாம் ஒருத்தரோட வேலை சேர்த்து கிடையாது. நம்ம வீட்டு பொம்பளைங்களாவது வேலை சேர்த்து தவிர ஆம்பளைங்க வேலையை சேர்த்து கிடையாது. நிம்மதியாக இருக்கிறான் நம்ம ஆளு. மொத்த வேலையை யாரா செய்யறான்னா வடநாட்டுல இருக்கிற ஆள் தான் வந்து செய்யறான் இல்லையா? ஆக நீ வேலை தர்றதுனால வடநாட்டுல இருக்கிறவனுக்கெல்லாம் வேலை தருகிற இடமாக இருக்கிறது tamilnadu என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. பண மதிப்பு இழப்பீடு செய்த ராத்திரி ராத்திரி செல்லாதுன்னா ஆறு மாசம் நம்ம ஆளுங்க பட்ட கஷ்டம் கொஞ்சமா நெஞ்சமா. நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேல மாத்த முடியாதுன்னு சொன்னான். பேங்க்ல போய் பாத்தீங்கன்னா லீவ்ல அந்த மேல இந்த ஷெட்டு கூட போட்டு தரல, வெயில செத்து போனான் நம்ம ஆளுங்க. பாவம் அந்த அக்கா தங்கச்சிங்கெல்லாம் வீட்டுக்காரருக்கு தெரியாத ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு பத்திரமா எடுத்து சந்தில சொறி வச்சிருந்தது. அதை மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு தெரியும். சரி, ஓரளவுக்கு ஒரு ஆறு மாசம் சரியாயிடுச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு போட்டது யாரு? ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு போடுறது யாரு? யாரு செல்லாதுன்னு சொன்னது யாரு? அப்ப கோமாளி ஆட்சி தானே. இப்ப ஏற்பட்டவங்களாம் இந்த நாட்டை ஆளலாமா? ரைட்டு. ஜிஎஸ்டி போட்டாங்க. அதாவது உலகத்திலேயே இருபத்தெட்டு சதவீதம் வரை ஜிஎஸ்டி போட்டு வரி வாங்குற ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். இப்போ ஹோட்டலுக்கு போறோம், ரெண்டு இட்லி ஒரு வடை சாப்பிட்றோம், நூறு ரூபாய் பில்லு போடுறான். ஜோபில இருந்து எடுத்த பில்லு நூறு ரூபாய் தான். ஜோபில இருந்து எடுத்து கொடுக்குறது எவ்வளவு தெரியுமா? நூத்தி பதினெட்டு ரூபாய். சாப்பிட்றது நூறு ரூபாய், எடுத்து கொடுக்குறது நூத்தி பதினெட்டு ரூபாய். சரி, இவ்வளவு வரியும் வாங்கி போகன்றதுல திருப்பி அது ஒழுங்கா கொடுக்கணும் இல்லையா? கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல மட்டும் நம்ம ஜிஎஸ்டியா மத்திய அரசு ஒன்றிய அரசு கொடுத்தது எவ்வளவுன்னு சொன்னா அஞ்சு லட்சத்து பதினாறாயிரம் கோடி கொடுத்துருக்குறோம்.
நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்குறாங்க? ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் கோடி. ஏன்னா நம்மளுக்கு ஆகாதில்ல, அதனால. இதே அவங்க மாநிலம் இருக்குது பாருங்க, அவங்களுக்கு ஆதரவான bjp மாநிலம், அங்க utrapradesh அவங்க கொடுத்த பணம் எவ்வளவுன்னா பதினாலு கோடி பதினாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. யார் கொடுத்தது? அவர் திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? அவங்க ஆளாச்சா ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு கோடி தரான். மத்திய பிரதேசத்துல இவங்க கொடுத்தது எவ்வளவுன்னு சொன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி. அதுக்கு அவங்க அவங்க மாநிலத்துக்கு கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? எண்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு கோடி. அசாம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒன்றிய அரசு கொடுக்குறாங்க. அவங்க திருப்பி தர்றது முப்பத்தோரு கோடியே தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி. gujarat ல இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாலு கோடி ரூபாய் தராங்க ஒன்றிய அரசுக்கு. அவங்க திருப்பி கொடுக்குறது முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி. அது மாதிரி உத்தரகாண்ட் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒன்றிய அரசு கொடுக்குறாங்க மாநில அரசு. திருப்பி தர்ற பணம் அவங்களுக்கு எவ்வளவுன்னா பதினோராயிரத்தி நானூத்தி பத்தொன்பது கோடி. ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு கண்ணுல வெண்ணெய். நியாயமா? உனக்கு ஆகலைன்னு சொன்னா நாங்களா செத்து போகணுமா? கேவலமா இல்லையா? ஆக இப்பேற்பட்ட ஒரு ஆட்சி இந்த நாட்டுக்கு தேவையா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நிறைய பேர் ஊராட்சியிலிருந்து வந்திருப்பீங்க. ஏய், நூறு நாள் வேலை, ஆறு மாசம் பாக்கி, நாலு மாசம் பாக்கி, நூறு நாள் வேலை சம்பளம் உண்டா இல்லையா? ஆனா ஜனங்க என்ன நினைப்பாங்கன்னா நம்ம தான் தரலன்னு நினைப்பாங்க. இது நாம எல்லாம் காரணம், ஞாபகம் வச்சுங்க. எல்லா கிராமத்திலும் பாவம் ஏழைங்க வேலை செய்துட்டு மூணு மாசம் நாலு மாசம் பாக்கி. இன்னைக்கு அதுல மட்டும் எவ்வளவு ரூபாய் தரணும்னு சொன்னா ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம அவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. நியாயமா சொல்லுங்க பார்க்கலாம். வெள்ள நிவாரண நிதி வந்தது, முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கேட்டார் தலைவர். பாதிப்பு ஏற்பட்டு போச்சு, பணம் கொடுத்துட்டு இது வரலையும் ஒத்த நயா பைசா தரல. ரைட், தர தேவையில்ல விடு, நாங்க உனக்கு ஆவாதவன். திருவள்ளுவரை பத்தி பேசுற, பாரதியாரை பத்தி பேசுற, tamilnadu மிக சிறந்த கலை பண்பாடு உள்ள மாநிலம்னு tamilnadu புகழறிய பாதிக்கப்பட்டிருக்கிறோமே, எவ்வளவு பெரிய பாதிப்பு. வந்து ஆறுதல் வந்து சொன்னியா சொன்னியா? இப்பேற்பட்டவங்களாம் இந்த நாட்டுல நாட்டை ஆளலாமா சொல்லுங்க பார்க்கலாம். அது மாதிரி மண்ணெண்ணெய் நிறுத்திட்டானுங்க. ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் கொடுக்கறது கிடையாது. ஆனா பொதுமக்கள் யாரை பேசுறான்? யாரை பேசுறான்? நீங்க தான் சொல்லணும். திமுக ஆட்சி வந்தோன்னா மண்ணெண்ணெய் தரலன்றான், நாம காரணம் கிடையாது. காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி கிலோ லிட்டரு ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்மளுக்கு கொடுத்தாங்க.
இப்ப tamilnadu வளர்ந்த மாநிலங்கள் பட்டியலில் சேர்ந்து போச்சு. அவங்க வளர்ந்துட்டாங்க. இனிமேல் கிருஷ்ணா கெரோசின் யூஸ் பண்ண மாட்டாங்க, நிறுத்துறான்னு சொல்லி நிறுத்திட்டு இன்னைக்கு மண்ணெண்ணையே ரேஷன் கடையில கிடைக்கலன்னு சொன்னா அது காரணம் மத்தியில இருக்கிற bjp ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இதெல்லாம் நீங்க பொதுமக்கள்கிட்ட சொல்லணும். அதுக்காக தான் நாங்க வந்துடும். இந்தியாவை நாங்க வல்லரசு நாடு ஆக்க போறோம்னு சொன்னியே, சொன்னாரா இல்லையா? அவர் லட்சணம் தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு காங்கிரஸ் ஆட்சி இறக்குற வரையும் இந்திய ஒன்றிய அரசினுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? மொத்த கடன் அறுபத்தி ஏழு வருஷமா கடன் எவ்வளவுன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான். இந்த பெரிய மனுஷன் ஆட்சி வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப பத்து வருஷத்துல இந்தியாவுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தஞ்சு லட்சம் இருந்தது. இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம், நூறு லட்சம் கோடிய கடன்காரன் ஆக்கினவங்க நம்மள நாம வச்சுக்கணும். இதுதான் வல்லரசு ஆக்குற லட்சணமா? சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த அதானி அம்பானி வந்து மொத்த வங்கியில வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? இருபத்தஞ்சு லட்சம் கோடி. வராத கடன் ஒரே நேரத்தில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஜாலியா இருங்கடா, உங்க கடன்லாம் இனிமேல் கட்ட தேவையில்லைன்ட்டு. ஆனா கல்வி கடன் வாங்கினவன் நம்ம tamilnaduல, விவசாய கடன் வாங்கினவன் ஒரு ரெண்டு மாசம் டிவி கட்டலன்னா வச்சுக்கா, அது ஏஜென்ட்டே வச்சிருக்கிறான் மிரட்டுறதுக்கு, ஜப்தி பண்றான். பண்றானா இல்லையா? மிகப்பெரிய செல்வத்தை பண தொழிலதிபர்கள் வாங்கின கடத்தை தள்ளுபடி பண்ணிட்டு அந்த ஏழைப்பாழை வாங்கின கடன்கள்லாம் நீங்க வந்து ஜப்தி பண்றீங்க, என்ன நியாயம் சொல்லு பார்க்கலாம். ஆக இப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி இன்றைக்கு மத்தியில் நடைபெறுகிறது. இந்த சிஏஜி அறிக்கையில ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குது பகிரங்கமா அறிவிச்சாங்க. நாம அறிவிக்கல, சிஏஜி அறிவிச்சது. இது வரையும் modi மோடியோ ஒன்றிய அரசுல இருக்கிற மத்திய அமைச்சர்களோ இது வரையும் வாங்கி தந்தாங்களா? கிடையவே கிடையாது. பாரத் மாலா சாலை போடுறதுல ஊழல், செத்து போனவனுக்கு இன்சூரன்ஸ் எடுத்து கொள்ளடிச்சிருக்கிறானுங்க. ஆக இப்பேற்பட்ட ஆட்சி மத்தியில் இருக்கிற ஒன்றியத்தில் இருக்கிற ஆட்சி என்பதை நீ மறந்துடக்கூடாது. நீ பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் நீ தனியாருக்கு தானம். விமானத்தை டாடா கொடுத்துட்டாங்க, துறைமுகத்தை அதானி கொடுத்தாச்சு, பிஎஸ்என்எல் ரிலையன்ஸ் கொடுத்தாச்சு, எல்ஐசி தனியார் மயம், ரயில்வே தனியார் மயம். இங்க நையாண்டி நிகழ்ச்சி நடத்துறாங்க பாருங்க, சொன்னாங்களே உலகத்திலேயே ஏர்லைன் இல்லாத ஒரே நாடு எதுன்னா இந்தியா மட்டும்தான். இதை விட ஒரு கேவலம் இருக்க முடியுமா? சொல்லுங்க பாருங்க, எவ்வளவு கேவலம். ஒரு பக்கம் ஆளுநரை வச்சு நம்மளுக்கு துன் துன்புறுத்துறது. ஆளுநர் வேலைன்னா நம்ம எழுதி கொடுக்கறது ஃபர்ஸ்ட் போக வேண்டியதானே.
நம்ம தொடர்ந்து முதல்ல ஜ- கடவுள் வாழ்த்து பாடுவோம், அப்புறம் தான் ஜனகண வாழ்த்து கொடுத்துருவோம். எனக்கு முதல்ல ஜனகணம் பாட்டு, அப்புறம் நீ வாழ்த்து பாடுன்னு முடியுமா? நாங்க ரெகுலரா நம்ம கடைபிடிக்கிறது. ஏதாவது ஒரு தாக்கு சொல்லி நம்மளை அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும்னு ஒரு பக்கம். ஆக இப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி இன்னைக்கு ஒன்றியத்தில் நடைபெறுகிறது. இப்பேற்பட்ட ஆட்சி நாட்டில் இருக்கலாமா என்பதை நீங்க எண்ணி பார்த்திட வேண்டும். tamilnadu பொறுத்தவரையும் அவங்க அதெல்லாம் ஈடுபடாது. தேர்தல் நேரத்துக்கு எல்லாம் கிளம்பி வருவான், நான் இருக்கிற ஊர்ல நான் இருக்கிற ஊர்லன்ட்டு. அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போய் அடுத்த தேர்தலில் தான் வருவான். இது ரெகுலரா நம்ம பாக்குறது தானே. இப்ப சொல்றேன் கேட்டுங்க, முப்பத்தொன்பதுல நான் போனாடி வந்து முப்பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சோம். நாற்பது தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகுது. நான் சொல்றேன் கேட்டுக்க, போன வாட்டி வாங்கின ஓட்டு வித்தியாசத்தை விட அதிகமான வாங்குவோம். எவனா பார், எவ்வளவு செய்தி சொன்னாங்களே எழிலாம். திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி என்னென்ன திட்டங்களை எல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு செய்வேன் என்று சொன்னாரோ ஒட்டுமொத்த திட்டத்தையும் நிறைவேற்றி நாட்டு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற ஒரே தலைவர், ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் மட்டும்தான். எவ்வளவு மகளிர் உரிமை தொகை சொன்னாங்களே, ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தரோம். ஒரு மாசத்துக்கு தராங்களா இல்லையா? இன்னும் வேற லிஸ்ட் கேட்டுக்கிறாங்க, யார் யாரு தரலையோ லிஸ்ட் கொடுங்க, அதையும் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறார் தலைவர். புதுமை பெண் திட்டத்துல நாலு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுபத்தி ஐந்து மாணவர்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தரோம். ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்துகளிலே பயணம் செல்கிற நிலையை இன்னைக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. காலை சிற்றுண்டி திட்டம் நானூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பில முப்பத்தோரு அரசு தொடக்க பள்ளிகளில் பதினேழு லட்சம் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி தர அரசு திமுக அரசு. இது மாதிரி எவ்வளவோ திட்டங்கள் நான் சொல்லினே போலாம். பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணுவோம், ஆட்சிக்கு வந்தாரு, பயிர்க்கடனை தள்ளுபடி பண்றேன்னு சொன்னாரு. பன்னெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணி பதினாறு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினாலு விவசாயிகள் அதுல மட்டும் பயன்பெற்றிருக்கிறாங்க. இலவச மின்சாரத்தை பத்தி சொன்னார். ரெண்டு லட்சம் பேருக்கு இந்த ஆட்சி வந்த இந்த ரெண்டே முக்கால் வருஷத்துல ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சார இணைப்பு தந்திருக்கிறோம். அதிமுக காரன் பத்து வருஷமா எவ்வளவு பேருக்கு கொடுத்தான் தெரியுமா? மனு வாங்கினதோடு சரி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் தான் கொடுத்தான் பத்து வருஷத்துல. நம்ம ரெண்டு மூணே வருஷத்துல ரெண்டு லட்சம் பேருக்கு மின்சார இணைப்பு தந்திருக்கிறோம். அண்ணன் சுந்தர் சொன்னாரு, நகை கடன் தள்ளுபடி எழில் சொன்னாரு. ஐயாயிரத்தி பதிமூணு கோடி ரூபாய் கூட்டு வங்கிக்கு பணம் கொடுத்து பதினாலு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு ஏழைகளுக்கு அந்த நகையை திருப்பி தந்த ஆட்சி திமுக ஆட்சி. மந்திராதிங்க.
மகளிர் சுய உதவி குழுக்கள் வாங்கின கடன் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணி பாஞ்சு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது மகளிர் இன்னைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த அறநிலைத்துறையில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது திருக்கோயிலுக்கு இது வரையும் குடமுழுக்கு விழா பார்த்துருக்கோம். இந்த ஒரு ஒரு ரெண்டே முக்கால் வருஷத்துல ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி மதிப்பிலான கோயில் நிலங்களை அதிமுக பிடிங்கி வச்சிருந்தான், அதெல்லாம் திருப்பி வாங்கியிருக்கிறோம் இல்லையா? ஆக கல்வித்துறையில பெரிய சாதனை, நெடுஞ்சாலைத்துறையில மிகப்பெரிய சாதனை. இந்த எல்லா துறையும் இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலம் என்ற பெயரை tamilnadu பெற்றிருக்கிறது. ஆட்சி நடத்துறது யாரு? நமக்கு எதிரானவங்க. ஆனா அவார்டு கொடுக்கறது யாரு கொடுக்குறான்? அவார்டு வந்து நம்ம தகுதி இல்லைன்னா கொடுப்பாங்களா? ஆக ஒன்றிய அரசு நமக்கு ஆகலைன்னா கூட எல்லா துறைக்கும் நம்ம நம்மளை கூப்பிட்டு அவார்டு தர்றாங்கன்னா அந்த அளவுக்கு சிறந்த மாநிலமாக இன்றைக்கு tamilnadu விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் பதிவு வைத்துக் கொண்டு, ஆக வருவானுங்க, பாவலாலாம் காட்டுவானுங்க, வித்தெல்லாம் காமிப்பானுங்க, பயப்படவே பயப்படாத. நம்ம ஒத்துமையா இறங்கி வேலை பார்த்தா நமக்கு எதிர்க்க இவெல்லாம் எதுக்கு சமம் நமக்கு தெரியும். அதனால வேகமா பணியாற்றுவோம், நம்முடைய வேகத்தை இன்னும் கொஞ்சம் கூட்டுவோம், எதிரியை வீழ்த்துவோம். அந்த உறுதியை இந்த கூட்டத்தில் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டு சிறப்பாக பணியாற்றி தலைவர் அறிவிக்கிற வேட்பாளரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திட வேண்டும். அதற்கு இன்றையிலிருந்து நம்முடைய பணியை தொடங்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.